ஆமா, இந்த பாடல் வந்து பாடல் இல்லை, என் வாழ்க்கையை தான் அந்த பாடலாக எழுதுனேன். ஒரு ஆமேன்னு சொல்லாமா? அல்லேலூயா. என் கூட சேர்ந்து நீ என்னுடையவன் என்று சொன்னீரையா, இந்த உலகத்திலே என்னை மீட்டீரையா. நீ என்னுடையவன் என்று சொன்னீரையா, இந்த உலகத்திலே என்னை மீட்டீரையா. அழைத்தவரே என்னை அழைத்தவரே, பெயர் சொல்லி என்னை அழைத்தவரே, அழைத்தவரே என்னை அழைத்தவரே, பெயர் சொல்லி என்னை அழைத்தவரே, நீ என்னுடையவன் என்று சொன்னீரையா, இந்த உலகத்திலே என்னை மீட்டீரையா. நீ என்னுடையவன் என்று சொன்ன இந்த உலகத்திலே என்னை மீட்டீரையா. மறுதலித்த என்னை தேடி வந்து மறுபடி ஊழியம் தந்தீரையா. மறுதலித்த ஓ மறுபடி ஊழியம் தந்தீரையா. ஏன் தெரியுமா? நீ என்னுடையவன் என்று சொன்னீரையா, இந்த உலகத்திலே என்னை மீட்டீரையா. நீ என்னுடையவன் என்று சொன்னீரையா, இந்த உலகத்திலே. ஆமென். மறுதலித்து என்னை தேடி வந்து மறுபடியும் ஊழியம் தந்தார். நான்லாம் ஊழியக்காரனா ஆகக்கூடாதுன்ட்டு பாவ வாழ்க்கைக்கு போனவன். இருக்கிறீங்களா? எங்கேயா நடக்குமா இது? ஊழியத்துக்காக வளர்த்தாங்க வீட்டில். எதுக்காக வளர்த்தாங்க? ஊழியத்துக்கு. நான் ஊழியக்காரனா ஆயிடக்கூடாதுன்றதுக்காகவே உலக வாழ்க்கைக்கு போனேன். ஆனால் அவர் மறுபடியும் தேடி வந்து ஊழியத்தை கொடுத்துட்டார். அதனால தான் அந்த வார்த்தை எழுதியிருக்கிறேன், மறுதலித்து என்னை தேடி வந்து மறுபடியும் ஊழியம் தந்தீரையா. அவர் ஒரு வாக்கு பண்ணிட்டார்னா நம்ம மாறினாலும் அவர் மாற மாட்டார். அவர் வார்த்தையில கரெக்டா இருப்பார். பக்கத்துல சொல்ல, வார்த்தையில கரெக்டா இருப்பார். ஒரு ஆமேன்னு சொல்ல. அவரை விட்டு நீ எங்க போனாலும் சரி, அவர் திருப்பி உன்னை கூட்டிட்டு வந்துடுவார். அவரை விட்டு எங்கேயும் போக முடியாது. எத்தனை பேர் சொல்றீங்க ஒரு ஆமேன்? அப்பா விட்டு எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்றவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆமா, மறுதலித்த என்னை தேடி வந்து மறுபடியும் முடியும். ஓடிய என்னை தேடி வந்து ஓயாமல் துதிக்க வைத்தீரையா. ஆமென். நான் சொல்றேன், இது என் லைஃப், என் வாழ்க்கை. ஒரு ஆமென். ஹல்லேலூயா. ஊழியமே வேணாம் ஓடின என்ன இனி தேடி வந்து அவரை பத்தி பாடுற பாட்டா எழுதிட்டு இருக்கிறோம், பாட்டா வெளியிட்டு இருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஓடிய என்னை தேடி வந்து உம்மை ஓயாமல் துதிக்க வைத்தீரையா. ஏன் தெரியுமா? எல்லா காரணம் என்னன்னா, நீ என்னுடையவன் என்று சொன்னீரையா, இந்த உலகத்தில் என்னை மீட்டீர். சொல்லுங்க, அவரை பார்த்து சொல்லுங்க, நீங்க நீ என்னுடையவன் என்று சொன்னீரே. என்ன பார்த்து, என்ன பார்த்து, உலகத்திலே என்னை மீட்டீரையா, அழைத்தவரே,
என்னை அழைத்தவர்,
ஓ பெயர் சொல்லி
என்னை அழைத்தவரே, அழைத்தவரே,
அழைத்தவரே, என்னை அழைத்தவரே, பெயர் சொல்லி.
என்னை அழைத்தவரே.
ஹல்லேலூயா. அந்த லைன் ஒரு லைன் பாடல, அந்த பாட்டை இப்போ பாடுறேன். தாயின் கருவில் என்னை கண்டீரையா, தாலந்துகள் எனக்கு தந்தீரையா, தாயின் என்னை கண்டீரையா, தாலந்துகள் எனக்கு தந்தீரையா, நீ என்னுடையவன் என்று சொன்ன இந்த உலகத்திலே
என்னை மீட்டீரையா,
நீ என்னுடையவன் என்று சொன்னீரையா, இந்த உலகத்தில்.
என்னை மீட்டீரையா.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க நான் ஆண்டவரோடு உறவாடணும், அவரோடு நான் இருக்கணும். எத்தனை பேர் சொல்றீங்க? என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? உம்மோடு உறவாடணும், உமக்காக நான் வாழணும், என்னோடு நீங்க பேசிட இப்போ வாரும். சொல்லுங்களேன், சொல்லுங்க. உம்மோடு உறவாடணும், உமக்காக நான் வாழணும், என்னோடு நீங்க பேசிட இப்போ வா. ஃபீலிங்ஸ் கொடுத்துருங்க கொஞ்சம். உம்மோடு உறவாடணும், உமக்காக நான் வாழணும், என்னோடு நீங்க பேசிட இப்போ வாரும். நீங்க சொல்லுங்க. உம்மோடு
நான் வாழணும்,
உமக்காக
நான் வாழணும், இங்க பேசணும்,
என்னோடு வாரும். பிறந்த நாள் முதல் என் தேவனாயிருந்தீர், தடுமாறும் போது என்னை தாங்கி கொண்டீர். பிறந்த நாள் முதல் என் தேவனாயிருந்தீர், நான் தடுமாறும் போது என்னை தாங்கி கொண்டீர். உம்மோடு
பேசணும், நான் வாழணும்.
நான் இப்போ வாரும். ஹல்லேலூயா. அவரோடு உறவாடணும், அவருக்காக வாழணும். எத்தனை பேர் சொல்றீங்க ஒரு ஆமே?
ஆமென்.
எத்தனை பேர் சொல்லுங்க ஒரு ஆமே? நல்ல ஒரு தலைப்பு, சகல ஜனங்களையும் சீஷராக்கும் நற்செய்தி. ஒரு ஆமே சொல்லுங்க. எத்தனை பேர் கர்த்தருக்கு சீஷராகணும்னு நினைக்கிறீங்க? நீங்க உட்காந்துட்டு இருக்கிற எல்லாருமே சீஷர் தான். எத்தனை பேர் சொல்றீங்க ஒரு ஆமே? நீங்க எல்லாருமே சீஷர்கள் தான். அல்லேலூயா. ஏன் சீஷர்னா, பரலோகத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்றீங்களா, நீங்க தான் சீஷர். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். சொல்லுங்க, நான் ஒரு சீஷனாய் கர்த்தர் எனக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் என்னை ஒரு சீஷனாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். சீஷனா நான் மாறணும்னா நான் முதல்ல மனுஷனா மாறணும். இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? நல்ல மனுஷனா இருந்தா அவருடைய சுபாவம் எனக்குள்ள வரும். ஒரு ஆமேன்னு சொல்லு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க, இன்று ஆராதனைக்கு அப்புறம் என் வாழ்க்கை பரலோகத்துக்கும் பிரயோஜனப்படும், என் நிமித்தம் மற்றவங்களும் பிரயோஜனப்படுவாங்க, என் நிமித்தம் என் குடும்பமும் பிரயோஜனப்படும். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை கொண்டு கர்த்தர் ஏதோ செய்ய போறார், என்னை கொண்டு இந்த சபைக்கு கர்த்தர் ஏதோ செய்ய போறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. இந்த சபையில கர்த்தர் உங்களை வைத்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. எத்தனை பேர் நம்புறீங்க?
எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு தீர்க்க தரிசனமா இடைப்பட போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே கண்கள் இந்த சபைக்குள்ள வந்து உட்கார்ந்ததுலேருந்து அப்படியே கண்ணீராய் வந்துட்டு இருந்தது. ஓ ராபா ஷாதாரா. எல்லா கண்களை மூடி, எல்லா கண்களை மூடி. ஓ ராபா பா ஷியா. எல்லா கண்ணை மூடிங்க. ஒரு பலத்த விடுதலை கர்த்தர் இப்ப கொடுக்க போறா. எல்லா கண்ணை மூடி, எல்லா கண்ணை மூடி, எல்லா கண்ணை மூடி. யாரும் கண்களை திறக்காத, யாரும் கண்களை திறக்காத, யாரும் கண்களை திறக்காத. நான் வந்ததுலேருந்து கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஆவியான ஒரு பாரம் உள்ளவராய், அவர் மேல கரிசனை உள்ளவராய், அவர் மேல கரிசனை உள்ளவராய். ராமா மா ஷியா தரடபா, ஓ ராமா மா ஷியா தரடபா தூரபோ ஷாதரடபா தூரபோ ஷாதரடபா ராமா மா ஷாதரடபா தூரபோ ஷாதரடபா தூரபோ ஷியா தரடடடபா ராமா மா மா ஷாதரடபா. ஹல்லேலூயா. எல்லா தேவ பயத்தோடு, தேவ பயத்தோடு, நடுக்கத்தோடு கர்த்தரை சேவிங்கள் வேதம் சொல்கிறது. நடுக்கத்தோடு, நடுக்கத்தோடு. எஸ். ராபா மா மா ஷா தா ரா டா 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 பா தூரபோ ஷியா தா ரா டா பா. உங்க வல்லம, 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 வல்லம. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரா பா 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 ஷர பர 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 மன மனமா தூரபோ ஷியா தா ரா டா டா பா. தடைகள் உடையுது, தடைகள் உடையுது, தடைகள் உயருது, தடைகள் உடையுது, தடைகள் உடையுது, தடைகள் உடையுது. தடைகளை உடைக்கிறார் கர்த்தர், தடைகளை உடைக்கிறார் கர்த்தர். ஓ, அவரோட பிரசன்னம் தடைகளை உடைக்குது. அவரோட பிரசன்னம், எஸ், அவரோட பிரசன்னம் தடைகளை உடைக்குது. அந்த ஒரு பிரசன்னம், எஸ், ஜீசஸ் நேம். ராமா மா ஷா தா ரா டா பா தூரபோ ஷியா தா ரா டா பா கா தூரபோ. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க, நான் இன்னைக்கு போராட போறேன் என் ஜெயத்திற்காக, என் அற்புதத்திற்காக, என் அற்புதத்திற்காக, என் விடுதலைக்காக, என் நன்மைக்காக. ஹல்லேலூயா. ராபா பாபா ஷதரடபா கதுரபோ. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் செபித்திடுவேன். ஓ, எத்தனை பேர் சொல்றீங்க இந்த மாலை வேளையில, யாக்கோபு போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் செபித்திடுவேன். கர்த்தர் சொல்றாரு, இந்த சபையோட சத்தம் உயரப்படும். நீங்க பாப்பீங்க, இந்த செப்டம்பர் முடிவுக்குள்ள உன் சபையினோட சத்தத்தை கர்த்தர் உயர பண்ணுகிறார். நான் பார்க்கிறேன், உன் சத்தத்தை கர்த்தர் உயர பண்ணுகிறார். அநேக இடங்களில் துணிக்கப்பட போகுது இந்த சுவிசேஷத்தின் சத்தம். இந்த சுவிசேஷத்தின் சத்தம் அநேக இடங்களில் துணிக்கப்படுகிறத பார்க்கிறேன். ராபா மாமா விட உம்மை விட மாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். சொல்லுங்க அப்பா, அப்பா விட மாட்டேன், நான் விட மாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். விட மாட்டேன், விட மாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விட மாட்டேன், விட மாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். விட மாட்டேன் அப்பா, விட மாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விட மாட்டேன், விட மாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். அன்னால போல ஆலயத்தில் அழுது நான் ஜெபித்திடுவேன். அன்னால போல ஆலயத்தில் அழுது நான் ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷம் ரபா மா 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 தரடபாக தூரமோ, என் துக்கம் சந்தோஷமா
மாறுவர மாறுவர ஜெபித்திடுவேன்.
என் துக்கம், என் துக்கம், என் துக்கம் சந்தோஷமா மாறும் வர ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷமா மாறும் வர ஜெபித்திடுவேன். விடமாட்டேன், விடமாட்டேன், உம்மை விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விடமாட்டேன், உம்மை விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோப ரபா பா பா ஷதரநாம
போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபிச்சிடுவேன்.
விட மாட்டேன்,
விட மாட்டேன்,
யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விட மாட்டேன்,
விட மாட்டேன், யாக்கோப போல நான் விட மாட்டேன்.
ஓ விட மாட்டேன், விட மாட்டேன், யாக்கோப ரபா பா பா.
விட மாட்டேன், யாக்கோப போல நான் விட விட மாட்டேன், விட மாட்டேன், யாக்கோப போல நான் விட மாட்டேன்.
ஹல்லேலூயா.